சத்தியமாக சொல்கிறேன் நட்புகளே, என் நிலமை என் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு சொல்லி நான் ஆண்டவங்கிட்ட நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். காரணம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் யாருக்குமே வந்து சாதக பாதகமாகவே நடக்கலை. சுமியை எப்படி நான் வந்து ட்ரீட் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் சூர்யாவையும் ட்ரீட் பண்ணுறேன். என் வீட்டுக்கு நான் என்னென்ன செய்கிறேனோ, சுமிக்கும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என்னென்ன பண்ணுறேனோ அதை விட ரெட்டிப்பு மடங்காக தான் சூர்யாவுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நேற்று கூட என்ன நடந்துச்சு, சில பேர் சொல்லுவாங்க, இந்த நல்ல நாள் பண்டிகையெல்லாம் எப்போ வரும், தீபாவளி எப்போ வரும், ரம்ஜான் எப்போ வரும், பக்ரீத் எப்போ வரும், கிறிஸ்துமஸ் எப்போ வரும், பொங்கல் எப்போ வரும்னு சொல்லி எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நான் வந்து எப்படி தெரியுமா, இதெல்லாம் எதுக்குடா வருது, ஏன்டா வருது, இது வந்தாலே வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு வில்லங்கமும் கூடவே சேர்ந்து வருதே அப்படி சொல்லித்தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு நல்ல நாள் பெரிய நாள்னால் அன்றைக்கி போய் தீபாவளினா பட்டாசு வெடிக்கணும். இங்கே பட்டாசு வெடித்தா அங்கேயும் வெடிக்கணும். அங்கே சுமி வீட்டில் ஒரு கேக்கு வெட்டினா இங்கேயும் கேக்கு வெட்டணும். நான் எந்த குறையுமே வைக்கலை. சுமி வீட்டுக்கு வாங்கின கேக்கு நானூற்றம்பது ரூபா கேக்கு தான் வாங்கினேன். ஆனால் இவளுக்கு வாங்கின கேக்கு எட்நூறுரூவா. அந்த கேக்கு வாங்கி அதே மாதிரி அங்கே எப்படி நாங்கள் வந்து அந்த வெடி அந்த ஷூட் பண்ணோமோ அதே மாதிரி இங்கேயும் வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு என்ன செஞ்சேனோ அதே மாதிரி நான் யதார்த்தமாக வயலட் கலர் ஷர்ட் போட்டு போனேன். அது சுமிவும் அதே வயலட் கலரில் எடுத்துருந்துருக்கும் போல், எனக்கு தெரியாது. அது மேட்சிங் மேட்சிங்காக அமைஞ்சு போச்சு. ரெண்டு பேர் உட்காந்தோம், லைவ் போட்டோம், ஜாலியாக வந்து லைவை கொண்டு போனேன். இவ்வளோத்துக்கு நான் ஒரு வாரமாக நான் வீட்டுக்கே போகலை. யதார்த்தமாக நேற்று தான் போயிருக்கேன். கிறிஸ்துமஸ் அதுமாக போய் அவங்களுக்கு பிரியாணி மெர்சிமா சொல்லுச்சு, நீங்கள் அங்கேயும் பிரியாணி கேக்கு வெட்டுங்கன்னே இங்கேயும் வெட்டுங்கன்னேன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி தான் நான் என் விஷயத்தில் நான் கரெக்டாக என் கடமையை செஞ்சேன், காப்பாற்றிட்டேன். அவங்களுக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றிட்டேன். உனக்கு ஏதாவது நான் குறை வச்சேனா? அங்கே எப்படி வயலட்டுக்கு வயலட்டு மேட்சுக்கு மேட்ச்சு போட்டு போனோமோ அதே மாதிரி நீ வந்து ஒரு பச்சை கலரில் ஒரு கிளிப்பச்சையில் ஒரு சேலை நீ எடுத்துருந்துருக்க. நான் அதை பார்த்துட்டு தான் அதே கிளிப்பச்சையில் மேட்சிங்க அங்கே கூட வந்து சாதாரணமாக தான் இருந்தேன். ஒரு ஜீன்ஸ் போட்டு ஒரு அரக்கை சட்டை போட்டு ஒரு சாதாரணமாக தான் இருந்தேன். ஆனால் உன் கூட வேஷ்டி கட்டி தலையை தலையை வேஷ்டி கட்டி ஒரு நல்ல ஒரு <clears throat> உனக்கு மேட்சிங்காக கிளிப்பச்சையில் ஒரு சட்டை போட்டு உனக்கு ஜோடியாக உட்காந்து அடுத்தவங்க பார்த்து மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு இந்த ஜோடி சிக்கா சூர்யா பேரை தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து உட்காந்து உங்களுக்காக எல்லாமே செஞ்சேன்ல. அப்போ நான் செஞ்சவனுக்கு நீ என்ன நீ மரியாதை கொடுத்த? லைவில் உட்காந்துக்கிட்டு அவன் கமாண்டு போடுறவன் அப்படி தான் போடுவான். ஆயிரம் உன்னை ஏற்றி விடுவான், உன்னை ட்ரிகர் பண்ணுவான், உன்னை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டு வேடிக்கை பார்ப்பான். அதெல்லாம் பார்த்துட்டு இத்தனை வருஷமாக நீ வந்து யூடியூப்லேயும் டிக்டாக்லையும் இருக்கியே, ஒரு லைவ் இவ்வளவு நாள் ஓட்டுறியே, இவனுங்க எப்படி பண்ணுவானுங்க, எப்படி உனக்கு கமாண்டு போட்டால் நீ கடுப்பாவ, நீ எப்படி வந்து எதிரிகள்கிட்ட வலையில் நீ சிக்கிறங்கிறது உனக்கே தெரிய மாட்டேங்குது. கேவலமாக இருக்குது. நீ வந்து நேற்று நடந்துக்கிட்ட செயல் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு.
காலையில் போயாச்சு, வீடியோ போட்டாச்சு, ஷார்ட்ஸ் ரீல்ஸு அவங்க அவங்களுக்கு ஆசை இருக்காதா சுமிக்கு? இவ்வளவு நாளாக உன் கூட ரீல்ஸு ஷார்ட்ஸு போட்டதுக்கே சுமி என் கூட வந்து சேர்ந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு போடக்கூடாது நான் எப்படி பார்த்தா. ஆனால் அதையும் தாண்டி அவங்களுடைய சகோதரிகள் சொன்னாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு சந்தன காட்டுக்குள்ளே பாட்டு, அப்புறம் நான் ரஜினிகாந்த் மாதிரி பாட்டு, இதெல்லாம் போட்டோம், வீடியோ போட்டு போஸ்ட்டு பண்ணியாச்சு. யதார்த்தமாக போய் இது இப்படின்னு நான் அதுலேயும் சுமி கூட போய் அந்த இடுப்பில் அப்படி கை போட போனது ஷார்ட்ஸ் ஒரு ரீல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் யதார்த்தமாக சூர்யா யாபகத்திலேயே போய் கையை போட்டுட்டேன், இடுப்பில் கையை வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் தான் வந்து ஐயோ இப்போ நம்ம சுமி கூடையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை அப்படி எடுத்துட்டேன். எடுத்ததையும் சுமி வீடியோவாக எடுத்து அதையும் போஸ்ட்டும் பண்ணிருச்சு. அப்போ கட்டின பொண்டாட்டியை கூட உனக்காக தொடுறதுக்கு பயப்பட்டுக்கிட்டு உனக்காக வந்து அவங்க மே என் தோளில் சாயிறதுக்கு கூட நான் வந்து ஏதோ பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் நான் வந்து போகிறேன்னா அது எதுக்காக? உனக்கு உன் மேலே வச்சுருக்கிற ஒரு மரியாதை, மரியாதைங்கிறத விட பயம், இதுதான் உண்மை. அங்கே போய் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டால் நீ என்னென்ன கொடுமைப்படுத்துவியன்னு தான் நேற்றே கொடுமையை ஆரம்பிச்சிட்டா. அவங்க கூட போட்டால் அந்த வயலட் கலர் சட்டையை இனிமேல் நான் வந்து போடக்கூடாதான், அதை வந்து தீயை வச்சு எரிச்சிருவாளாம், பெட்ரோலை ஊற்றி கொளுத்திடுவாளாம். அதே மாதிரி அவங்க கூட இனிமேல் போய் நான் தொட்டால் இனிமேல் என்னைய நீ தொடாத, இனிமேல் அவங்க கூட நீ சேர்ந்து ஷார்ட்ஸு ரீல்ஸு போடக்கூடாது. சப்போஸ் தப்பித்தவறி நீ போட்டால், திருச்செந்தூர் முருகன் படத்தை எடுத்துகிட்டு வந்து நேற்று இவ பண்ணுறது அந்த படத்தை கொண்டு வந்து என் முன்னால் வச்சு இது மேலே சத்தியம் பண்ணு, இனிமேல் வந்து சுமி கூட நீ சுமி உன்னையே தொடக்கூடாது, நீ சுமியை தொடக்கூடாது, அவளே தொட்டால் கூட நீ வந்து உன் கையை அவன் மேலே படக்கூடாது, இப்படி சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டால் இது எந்த வகையில் நியாயம்? ஒரு கட்டின பொண்டாட்டி புருஷனை தொடுறதுல என்ன ஒரு குற்றம் இருக்குது? உன் கூட சேர்ந்து நான் இதை லிப்லாக்கு முதற்கொண்டு பண்ணியாச்சு. ஒரு லைவ்ல எல்லாம் டைரெக்டாகவே நீ உட்காந்து சுமியை வெறுப்பேற்றுறதுக்காக என் கூட வந்து லிப்லாக் பண்ண ஒரு காலத்தில், அதெல்லாம் நீ மறந்துட்டியா? அப்போ சுமியோடைய மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். சுமி வந்து நேற்று ஒரு விளையாட்டுக்கு தான் சொல்லுச்சு, நான் பாண்டிச்சேரிக்கு வந்து நீங்கள் வேணால் வேளாங்கண்ணிக்கு போங்க, நம்ம அந்த நாங்கள் லைவில் பேசணும் தெரியுமா, நானும் சூர்யா குடும்பத்தோடு சேர்ந்து வேளாங்கண்ணிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சுமி விளையாட்டுக்கு சொல்லுச்சு. அப்போ நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா நான் பாண்டிச்சேரிக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலே பாண்டிச்சேரியில் வந்து சுமிக்கு பாய் ஃப்ரெண்டோ இல்லை வேறு யாருமோ கிடையாது. சுமிக்கு பாண்டிச்சேரினா என்னன்னு கூட ஏ டு இசட்டு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் ரெண்டு தடவை அவன் என் மகனை வந்து இந்த கையெழுத்து போடுறதுக்காக கூப்பிட்டு போகிறதுனால பாண்டிச்சேரினா என்னன்னு தெரியுது. மற்றபடி அவங்களுக்கு அங்கே பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ இல்லை வேறு எந்த ஒரு தொடர்போ கிடையாது. என்னையே சும்மா ஒரு கலாய்க்கிறதுக்காக லைவில் உட்காந்துக்கிட்டு அப்போ நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறீங்களா, அப்போ நான் பாண்டிச்சேரிக்கு போகிறேன்னு சொன்னது ஒரு யதார்த்தமான வார்த்தை. இதை வச்சுக்கிட்டு இவ உருட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ உன் பொண்டாட்டி அங்கே பாண்டிச்சேரியில் யாரோ ஆளை பிடிச்சிட்டாளா வச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி அதில் ஒரு உரண்டை இழுக்கிறா. இதை தவிர்த்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அடி.
எனக்கு நேற்று விழுந்த அடி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதை நான் வந்து சுமிக்கிட்டேயோ மீடியாவிலேயோ சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமோ வெக்கமோ கிடையாது. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். என்னை உட்கார வச்சுக்கிட்டு எய்த்தா நான் வந்து போய் படுக்க போகிறேன், எனக்கு தூக்கம் வருது, எனக்கு நான் இப்போ டயர்டாக இருக்கேன், அங்கே வேறு ஆறு டு ஏழு லைவ் போட்டுட்டு வந்திருக்கேன், இங்கேயும் ஒம்பது டு பத்து உன் கூட லைவ் போட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னா போகக்கூடாது, எய்த்தாப்பில் உட்காரு அப்படின்னு சொல்லி அந்த சோபாவில் உட்கார வச்சு இங்கே நான் உட்கார்றா, நாலு வார்த்தை பேசுகிறா, அதை எப்படி நீ அவ கூட சேர்ந்து நீ ரீல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி வந்து முட்டியை பிடிச்சி கையா கர்ற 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 கர்றன்னு ஆயிரா. அப்புறம் ஆத்திரானுங்கன்னு போய் உட்கார்றா. அப்புறம் திருப்பி வர்றா, வந்து காலை தூக்கி இங்கே தோள் மேலே வைக்கிறா, இப்படி வச்சு அடி, இந்த இடத்துல இந்த இடத்துல இங்கே குத்துறா கையில் எம்புட்டு எவ்வளோத்துக்கும் அவங்க ரெண்டு பேரையும் போய் நீங்கள் ரெண்டு பேரும் ரூம்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஏசி ரூமில் போய் நீங்கள் இந்தாங்க செல்லு ரெண்டு செல்லையும் வாங்கி கையில் கொடுத்து நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கையில் ஃபோனை கொடுத்துட்டு என் கூட அங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு மணி வரைக்கும் உரண்டை இழுக்கிறான். சண்டை நாலு சண்டை, நார்ன சண்டை. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? நல்ல நாளும் கிடையாது, ஒரு தீபாவளி பண்டிகை, ஒரு நல்ல நாள், பொங்கல், ரம்ஜான் எதுவும் கிடையாது. இது ஏன்டா வருது? வந்தாலே இங்கே இந்த கேக்கு வெட்டுற விஷயத்தில் சண்டை வந்துடுது. எதுக்கு இந்த இந்த உடம்பு, இந்த இந்த பிண்டம், இந்த முண்டம் எதுக்கு தெண்டமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். மூணு வேளை சோறு, இந்த சோறு வந்து பேசாமல் இதை திங்கிறதுக்கு திங்காமே இருந்துடலாம். அது நம்ம உடம்புலையும் இனிமேல் ஒட்டாது. இவ கரிச்சு கரிச்சு இவளுக்கும் அதே மாதிரி தானே பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இவளும் சாப்பிடட்டும் பிரியாணி நல்லபடியான்னு சொல்லி தானே கொடுத்தேன். ஒன்று அவ்வளோ பிரியாணி இப்போ என் வீட்டில் இருந்தால், என் வீட்டில் என் மகன், சின்ன மகன், என் பேரன், என் மனைவி, நான் அஞ்சு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்டு என்னுடைய மகனுடைய எப்படி சொல்கிறது ஒய்ஃபு இருக்காங்கல்ல, அவங்க தம்பி மச்சினே அந்த பையன் வந்திருந்தான், அவனுக்கும் சேர்த்து எல்லா பேரும் சாப்பிட்டாங்க திருப்தியாக. பக்கத்தில் உள்ள வீட்டுக்கும் கொடுத்து நல்லா சாப்பாடை வந்து திருப்தியாக சாப்பிட்டு நேற்று கிறிஸ்துமஸை நல்லா கொண்டாடினாங்க, கேக்கு வெட்டினாங்க, நல்ல சந்தோஷமான கிறிஸ்துமஸ் நேற்று. அப்படி தான் நான் சொல்லுவேன். ஒரு நாள் நாள் திருநாள் மாதிரி கொண்டாடினான். ஆனால் நீ என்ன பண்ண? நான் நைட்டு வந்து பார்க்குறேன், சோறு பூரா அப்படியே இருக்குங்க. நான் இங்கே எவ்வளோ வாங்கி கொடுத்தேனே அதே அளவு சோறு அப்படியே வந்து பேருக்கு வந்து அவங்கள சாப்பிட்றதுக்கும் விடுறதில்ல. கேமை கேமை விளையாடுறதுக்கு செல்ஃபோனை கையில் கொடுத்தா அவங்க விளையாட்டில் இருக்கிற ஆர்வத்தில் அவங்களுக்கு எங்கிட்டு பசிக்கும்? சும்மா உட்காந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. சோறு சட்டி சோறு அப்படியே கிடக்கு. சரி, பக்கத்து வீட்டில் ஆள் இருக்காங்கல்ல, அந்த வீட்டுக்காரம்மாவுக்கு கொஞ்சம், அந்த ஈசை கூப்பிட்டு அதுக்கு கொஞ்சம், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீயும் சேர்ந்து அதை சாப்பிட்லாம்ல. நான் தான் வரலை, நேற்று மத்தியானம் அங்கே சாப்பிட்டேன், அவ்வளோத்துக்கும் நான் அங்கே திருப்தியாக கூட சாப்பிடலை. சரி, இவ எனக்காக சாப்பிடாமல் இருக்கா இருப்பாளேங்கிற ஒரு வருத்தத்துலையும் கவலையிலையும் நானும் கொஞ்சம் ஒழுங்காக சாப்பிடலை. ஏதோ பேருக்கு சுமி கூட சேர்ந்து, சுமி கூட கூட இல்லை, என் பேரன் கூட சேர்ந்து அவனுக்கு ரெண்டு வாய் ஊட்டிட்டு நான் ரெண்டு வாய் சாப்பிட்டேன். அப்போ நான் அங்கே இருந்தாலும் என் நினப்பு பூரா இங்கே தானே இருக்குது. அந்த சாப்பாடு வாங்கின சாப்பாடை ஒரு பிரயோஜனமாக எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு தீ நீயும் சாப்பிட்ருக்கணும், உன் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கணும். அவனை பார்த்தா பாட கம்பா இருக்கான் அந்த திலீப்பாங்கிறவன். அவனுக்கு சாப்பிட விடுறதே இல்லை. இன்னமும் அவன் திருந்தலை, இவன் திருந்த விடலை. கேமு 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 கேமுன்னு விளையாட கூட நேற்று முத கொண்டு சொல்கிறேன், குரான் மேலே ஆணையாக, கடவுள் மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக மூணே முக்கால் மணி வரைக்கும் விளாண்டுக்கிட்டு இருக்கானுங்க கேமு. நான் இவளை எழுப்பி நான் ஒன்றுக்கு போகிற நேரத்தில் கூப்பிட்டு இங்கே வாரு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க என்னன்னு பாருன்னதுக்கப்புறம் ரெண்டு பேரோட செல்ஃபோனை பிடுங்கி பீரோக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து படுங்கடான்னு சொல்லி அப்புறம் படுத்து தூங்குனானுங்க. இதெல்லாம் இப்போ மூணே முக்கால் இல்லை, நான் நாலே முக்காலுக்கு எந்திரிச்சாலும் விளாண்டுக்கிட்டு தான் இருந்திருப்பானுங்க. இப்போ இந்த ஆறு மணி ஆறரைக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு டிவியை போட்டு உட்காந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க செல்லு கொடுக்குற வரைக்கும். அவங்கள சாப்பிட விட்டு பார்க்கணுமா? கிடையாது. சாப்பாடை பகிர்ந்து கொடுக்கணுமா? கிடையாது. அப்புறம் நான் வந்து நைட்டு அந்த இட்லி கொப்பரையில் துணி போட்டு அந்த சாப்பாடை பூரா அள்ளி வச்சு அவிச்சு சூடு பண்ணி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுத்து அவங்க மூணு பேர்த்தையும் சாப்பிட வச்சு நான் சாப்பிட்டேன் நைட்டு. இவ்வளோ தூரம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு உனக்கு போதுங்கிற மனமே பொன் செய்யும். ரெண்டாவது பொறாம குணத்தை விடு. நாலு பேர் உன்னைய வந்து உசுப்பேத்தி தான் விடுவான், உன்னைய கடுப்பேற்ற தான் செய்வான். ஏய் அவருக்கு என்னடா அவர் போவார், ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு போய், ஏதோ இன்றைக்கி தானே போகிறாரு, கேக்கு வெட்டி கொண்டாடிட்டு வரட்டும், உங்களுக்கு எங்கடா வலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்னா நீ வந்து நல்ல பொம்பளைன்னு நான் சொல்லுவேன். அதை விட்டுவிட்டு டேய் கமாண்டு போடுறவங்களா தேப்பயலுகளா அப்படின்னு சொல்லி அவங்கள போய் திட்டலாமா? அவன் உசுப்பேத்துறவனை உன்னைய கெட்ட வார்த்தையை வாயிலிருந்து பிடுங்கணுங்கிறதுக்காக தானே அவன் அந்த வார்த்தையை போடுறேன். சூர்யா இது சுமி சிக்கா ஜோடி பெஸ்ட்டு, சுமி சிக்கா மாதிரி வராது, அந்த லைவு சூப்பரு, என்னதான் இருந்தாலும் நீ வந்து அதுதான். அதுக்கு ஒரு சண்டை நடந்துச்சுரா அந்த வார்த்தையை சொன்னேங்கிறதுக்காக. நான் சொன்னது என்றைக்கோ ஒரு நாள் சொல்லி முடிச்சிட்டேன், நீ சொன்னதுனால தான் திருப்பி திருப்பி எல்லா பேரும் அந்த வார்த்தையவே சொல்கிறாங்க. அப்போ அப்படின்னு சொல்லி அதை வச்சு நீ ஏன் சொன்ன, எதுக்கு சொன்ன அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு சண்டை. அந்த வார்த்தை நாலு எழுத்து ஒன்று சொன்னேன்ல, அது அதை இப்போ நான் சொன்னேன்னா இப்போ திருப்பி எனக்கு போய் அங்கே பிரேடு விழுகும். அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கிறத அவங்க வேணும்னு பண்ணுறாங்க. டேய் உங்களுக்கும் தான் சொல்கிறேன், ஒரு குடும்பத்தை வாழ விடுங்கடா, இல்லைன்னா சும்மாவாவது வழியையாவது விட்டுட்டு சும்மா இருங்கடா. நீங்கள் வந்து எப்படி எப்படி என்னாலேயே உங்களை சமாளிக்க முடியலை. நானே சரி இவளை எந்திரிக்க வச்சுட்டு நான் உட்காந்து லைவை கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு கால் மணி நேரம் ஓட்டிடுவோம், ஒரு ஒரு மணி நேரம் லைவை அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்திரிப்பா, உன்னை அப்படி தான் உசுப்பேற்றுவாங்க, நான் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லி நான் உட்காந்தேனே, என்னைய கண்டினியூ பண்ண விட்டீங்களாடா? ஆ அவகிட்ட போய் என்ன சொல்கிறது, இவன் ஒரு கிழவன், நீ இருக்கிற அழகுக்கு இவெல்லாம் உனக்கு தேவையான்னு சொல்லி அவளை உசுப்பேற்றி விடுறது. நான் போய் உட்காந்தா இவ ஒரு அவ, இவ ஒரு இவ, இவ கூட இருக்கிறதுக்கு நீ பேசாமல் சுமி கூடயே இருக்கலாம், அவள் தான் நல்லவ, நீங்கள் தான் சிறந்த ஜோடி அப்படிங்கிறது. பேசாமல் நீ இதுக்கு நாண்டுக்கிட்டு தொங்கிருங்கிறது, பேசாமல் நீ இதுக்கு செத்து போயிருங்கிறது, இதெல்லாம் எதுக்குடா உங்களுக்கு? ஏண்டா நான் வாழ்கிறதே இந்த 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 என் மகனுக்கு ஒரு கல்யாணம்னு ஒன்று இருக்குது, சின்னவனுக்கு. பெரியவன் தான் என்னையை கூப்பிடாமே அவனே கல்யாணத்தை முடிச்சுவிட்டான். சின்னவனுக்காவது நம்ம தலைமையில் ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்ப்போம், பேரனுக்கு ஒரு சுணத்து கல்யாணத்தை வைப்போம், அதுக்கப்புறம் அவனுடைய கல்யாணம் வரைக்கும், அது வரைக்கும்லாம் நான் இருப்பேனா இல்லையாங்கிறதெல்லாம் ஆண்டவன் விட்ட விதி, அது நடக்காது. இவ்வளோக்கிட்ட கட்டி மாரடிக்கிற மாரடிக்கு எனக்கு மாரடைப்பு தான் வரும். ஆ இவ்வளோ கூட்ட நான் வாழவா? அதெல்லாம் நடக்காது. சரி, இருக்கிற வரைக்கும் எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது, அதை செஞ்சிடலான்னு பார்த்தா என்னை எங்கடா செ செய்ய விட்டுருவீங்களாடா நீங்கள்? ஆ எனக்கு உங்கள் கூட லைவில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஹார்ட் அட்டாக் வந்து நான் போய் சேர்ந்துருவேன் போலடா. நாசமாக போனவங்களா? கமாண்டு போடுறதுக்கு எங்கிட்டா பழகுறீங்க நான் கேட்குறேன். ஆ எப்படி ட்விஸ்ட் பண்ணால் என்ன கமாண்டு போட்டால் இவ வந்து காண்டாவா, என்ன பண்ணுனா அந்த ஒரு படத்தில் தெரி படத்துலையா அதில் தான் விஜயை பார்த்து அந்த ஒருத்தர் சொல்லுவார், என்ன பண்ணால் நீ காண்டாவ, உனக்கு வந்து அதை பண்ணுனாவா இதை பண்ணுனாவா அப்படின்னு சொல்லி விஜயவே வெறுப்பேற்றுவார். அதை மாதிரி சூர்யா என்ன பண்ணுனா காண்டாவா, அவளே குலவெறியில் உட்காந்துருக்கா. லைவில் உட்காந்துக்கிட்டு அவள் அப்படியே கட்டு கட்டுன்னு அவளை லைவுக்கு நான் ஒம்பது மணி லைவில் கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு பெரும்பாடு. அங்கே கொண்டாடிட்டோம் கேக்கு விட்டு, இங்கேயும் அதே மாதிரி கொண்டாடி ரெட்டிப்பு மகிழ்ச்சியோடு நேற்று லைவை முடிப்போம், கிறிஸ்துமஸை முடிச்சிருவோன்னு பார்த்தா என்னையவே ஒரு நிமிஷத்தில் முடிச்சு கட்டுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்களேடா. ஆ எங்கடா இருக்கீங்க நீங்களாம், எங்கேருந்துடா வர்றீங்க நான் கேட்குறேன். நாசமாக போனவங்க வச்சு த எங்களை செஞ்சு செஞ்சுன்னு செய்ய செஞ்சு விட்டுட்டீங்களேடா. அவ்வளோதான் வச்சு செஞ்சீங்கன்னா என்னையும் பாடாப்படுத்தி எடுத்துட்டீங்க. உங்களையெல்லாம் நான் வந்து உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பெ பிறவி கலைஞன் கூட இவ்வளோ தூரம் உங்களுக்கு சிரிப்பு வர வைக்க மாட்டேன். நான் அதை மாதிரி என்னுடைய காமெடியை பூரா உங்களுக்கு நான் என்னுடைய கஷ்டத்தெல்லாம் மறந்து உங்களை சிரிக்க வைக்கிறேன்ல, உங்களை சந்தோஷப்படுத்துகிறேன்ல, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக என்னைய நானே எவ்வளவோ வருத்திருக்கேன். பெண் கெட்டப் போட்டிருக்கேன், லேடிஸ் கெட்டப்பில் பார்த்து மீசையை மீசையை ம எடுக்க சொல்லி போட்டியில் தோற்று மீசையை எடுத்திருக்கேன். இன்னும் என்னென்னமோ நீங்கள் ஆட்டு விற்கிறதுக்கெல்லாம் நான் வந்து குரங்காட்டம் ஆடுறேன்ல. அப்போ எனக்குன்னு வாழ்க்கையில் இருக்கிறது ஒரே ஒரு சந்தோஷம் என்ன, இந்த நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் ஒரு கேக்கு வெட்டுறது. அன்னைக்கும் தீயை பொருத்தி போட்டு என் வாழ்க்கையில் பெட்ரோலை ஊற்றி நாசமாக்கி சாம்பலாக்கி கருகி விட்டுறீங்களடா. நீங்கள் கருகிற கருகு, நீங்கள் பொசுங்குற பொசுங்கு, இந்த பொறாமை, ஐயோ அங்கே வாரு இவனுக்கு இந்த பக்கமும் ஒருத்தி அந்த பக்கமும் ஒருத்தி, இங்கிட்டு சிகப்பாக ஒருத்தி அங்கிட்டு கருப்பாக ஒருத்தி, இங்கிட்டு கலராக ஒருத்தி இங்கிட்டு கருகருன்னு ஒருத்தி அப்படின்னு சொல்லி அப்படியே பொசுங்கி இவனுக்கு எங்கேயோ நல்லா கொய்யா பழத்தை தண்டியில் கொட்டையில் மச்சம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நீங்கள் வந்து பொசுங்குற பொசுங்களையும் நீங்கள் வச்ச கண்ணேறு கந்திஷ்டிலையும் தாண்டா என் வாழ்க்கை அப்படி கலவர பூமியாக வெடித்து சிதறி போய் சின்னாபனமாகி போய் கிடக்கு. நாசமாக போனவங்களா ஒருத்தனை நிம்மதியாக இருக்க விடுறீங்களாடா ஒரு வாழ்க்கையில்? என்னடா நீங்கள் திங்கிறதுனடா நானும் திங்கிறேன், நீங்கள் திங்கிற கேட்கறதுனடா நாங்களும் திங்கிறோம், நீங்கள் கொண்டாடுறத நாங்கள் கொண்டாடக்கூடாதா? எதுக்குடா அப்படி இந்த பேடு கம்பட்டு போடுறவங்கள தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இவ்வளவு நேரம். இதில் வேறு வந்துடுவாங்க, இந்த எல்லா பேர்த்தையும் சொல்கிறாருன்றுவாங்க, எல்லா பேரையும் சொல்லலை, இந்த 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 தேவையில்லாமல் இந்த ஏற்றி விடுறாங்க பாருங்கள். ஏ இது வச்சுக்கிட்டு அவருக்கு அங்கே ரெண்டு பேரும் அவங்க சோடி பொருத்தத்தை பார்க்குறதுக்கு அப்பப்பப்பப்பா கண்கொள்ளா காட்சி அப்படிங்கிறது. அப்போ இவளுக்கு அப்படியே இங்கே கீழே பச்சை மிளகா வச்ச மாதிரி எரியும், எரியணும், அதுதான் இவங்களுக்கு ஆசை. ஆகா நம்ம வந்த வேலை முடிஞ்சிரா, பதனி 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 பதனின்னு விற்றுட்டு போயிட்டே இருக்காங்க.
இது தவிர அங்கே சுமிக்கிட்ட போய் சும்மா இருக்காங்களா? நைட்டு பற்றியா சூர்யா வச்சு அவனை அடி அடின்னு அடிச்சிருப்பான். அந்த இப்போ லைவ் வருவா சுமி, வந்தவொடனே என்ன விரும்பா பேசுவாங்க நைட்டு லைவில், நல்லா உங்கள் மா மா அவருக்கு சிக்கா பாய்க்கு தீ மாற்று விழுந்திருக்கும் போல், ஆ இப்படி வந்து உன் புருஷனை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறியே, நீ எல்லாம் பொம்பளையாம்பாங்க. அப்புறம் நீ ஒரு வீர பெண்ணாக இருந்தால், சிங்க பெண்ணாக இருந்தால் நீ அவகிட்ட போய் அவன் புருஷனை உங்ககிட்ட மீட்டெடுக்கிறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லி உசுப்பேற்றுவாங்க. உடனே அங்கே சுமி உட்காந்துக்கிட்டு நான் இந்தா போகிறேன் அப்படிம்பா. அதே புலவில் இங்கே வருவாங்க. அப்படியே இங்கே வந்து நேற்று அதான் நடந்துச்சு. அங்கே கேக்கு வெட்டி முடிஞ்ச கையோடு அதே புலவில் அப்படியே கரிகாலன் மேஜிக் ஷோ மாதிரி இங்கே வந்துட்டாங்க. இங்கே என்ன நடக்குது? ஏதாவது நடக்கும். ஏன்டா டேய், ஒருத்தன் குடும்பம் நல்லா குதூகலமாக வீடியோ போட்டால் அதை பார்க்குறதுக்கு ஆயிரம் பேர். அதே வந்து ஒரு குடும்பம் கும்மி அடித்து சண்டை போட்டு கலவர பூமியாக மாறினா அதை பார்க்குறதுக்கு மூவாயிரத்தி எட்நூறு பேரா? ஏண்டா அப்போ ஒருத்தன் சண்டை போடணும், அதை பார்த்து நம்ம குளிர் காயணும்னு ரசிக்கிறவன் அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர், ஆயிரம் பேர் தான் அப்போ உருப்படியாக வந்து கமெண்ட் பார்க்க வந்துருக்கீங்க. உங்களால் நேற்று நைட்டு பூரா சிகரெட்டு பிடிச்சி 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 என் வாயும் புண்ணாக போய் என்னுடைய எல்லாமே புண்ணாக போய் நுரையீரெல்லாம் வெந்து இப்படியே வெதும்பி போய் கிடக்கடா. இருமல் இருந்தால் காலையிலே ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி எனக்கு டிபி மூணாவது ஸ்டேஜ் அட்டன் பண்ண வைக்கணுங்கிறதுல நீங்கள் குறிக்கோளாக இருக்கீங்க, அப்படித்தானே? நடந்துரும்டா, கூடிய சீக்கிரம் நடந்துடும். அதுக்கு தான் நீங்கள் வழிவகை பண்ணுறீங்க. ஆ ஒருத்தனை வாழ்க்கையில் எவனும் நிம்மதியாக இருந்தக்கூடாது. சரி, ஏதோ வந்தவளையும் பார்த்துக்குருவோம், நான் வாச்சவளையும் பார்த்துக்குருவோன்னு சொல்லி நான் ஒரே ஒரே இதில் வந்து ரெண்டு மாடை பூட்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போகிறேன், ஒரு சவாரி பண்ணிக்கிட்டு. என்னையை கவுத்தி விடாமல் நீங்கள் வந்து விட மாட்டீங்க, அதானே நடக்கும்டா. டேய், உங்கள் கண்ணு முன்னால் நான் வாழ்ந்து காட்ட வேண்டாம். பேடு கமெண்ட் போடுறவங்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி சூர்யா, உனக்கு நான் வந்து நேற்று நைட்டு எவ்வளவோ அடி வாங்கி, அடி வாங்கினதான் நீ வாங்கலை, நான் வாங்கினேன். வாங்கினதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஏன் என்ன இருக்கேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பிரிஞ்சோம்னா உன்னைய வந்து கழுகு மாதிரி தூக்கிட்டு போகிறதுக்கும் உன் வாழ்க்கையை கவுத்தி விடுறதுக்கும் நிறைய பிணந்தின்னி கழுகுகள் சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நீ வந்து குரூசியல் ஸ்டேஜில் இருக்க. நீ இல்லை, உன்னுடைய குடும்பத்தை அழிக்கிறதுக்கு சில பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த செட்டப் கிழவி குரூப்பு, அப்புறம் இன்னும் சில பேர் இருக்காங்க. அதிலேருந்து உன்னைய காப்பாற்றணும், மீட்டெடுக்கணுங்கிறத ஒரே காரணத்துக்காகத்தான். ஏன்னா இந்த நேரம் நான் போகக்கூடாது உன்னைய விட்டு. போனேன்னா உன்னைய வந்து வேறு மாதிரி கொண்டு போய் திரிச்சு வேறு எதுலையாவது உன்னைய கோர்த்து விட்டு உன்னைய உன் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்கங்கிற ஒரு காரணத்துக்காக தான் உன் கூட இருக்கேன். நேற்று நைட்டே உனக்கு நிறையா விளக்கங்கள் சொன்னேன். அதை மீடியா முன்னால் நான் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் நாசுக்காக சொல்கிறேன், புரிஞ்சுக்க. இதையும் தாண்டி நீ என் கூட இன்னமும் சண்டை போட்டுக்கிட்டு சுமியை வந்து உன்னுடைய ஒரு தோழியாவோ ஒரு சகோதரியாவோ உன் கூட பிறக்காத அக்காவாவோ நினச்சி நீ இருந்தன்னா, இந்த பொறாம குணத்தையெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருந்தன்னா உன் வாழ்க்கை சீரும் சிறப்பமாக இருக்கும். நீயும் காலாகாலத்தில் ஒரு வீடு கட்டலாம், நகை வாங்கலாம், நல்ல நல்லது உள்ளது உனக்கு நடக்கும். இல்லையா உன் வாழ்க்கையை நீயே வந்து கெட்டு குட்டிச்சோறு ஆக்கிக்கிறாத, உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிறாத. இவ்வளோ தான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே எனக்கு பேசுகிறதுக்கு சீமே இல்லை, போதும், பேசி முடிச்சுட்டேன். இனிமேலாவது இந்த மாதிரி இந்த பண்டிகை காலம் இந்த மாதிரி கேக்கு வெட்டுறப்பெல்லாம் வந்து நீங்கள் பதனி விற்றுட்டு போயிடாதீங்கடா, விட்டுருங்கடா. உங்கள் வாழ்க்கையில் நட நடக்கிறதாண்டா எனக்கும் நடக்குது, சரியா? நானும் உங்களை மாதிரி சந்தோஷமாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஊரையே சிரிக்க வைக்கிற ஒரு கலைஞன் என்னைய போய் ஒப்பாரி வைக்க விடுறீங்களேடா. தினம் உட்காந்து அழுது அழுது எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வீணாக போய் நொந்து அந்து போகுதுடா. விட்டுருங்கடா. என் வாழ்க்கையில் மாத்திரம் விளையாடாதீங்க. அதுவும் நீங்கள் விளையாட்டை விளையாடு விளையாட்டு எப்படி தெரியுமா? பரமபதம் பல்லாங்குழி இல்லைடா, கபடி விளையாண்டு போறீடா. கபடியில் தான் ஒருத்தன் காலை பிடிச்சி இழுத்து வாரி விட்டு போகிறதுலையே ஒருத்தனுக்கு சந்தோஷம். அதை மாதிரி நீங்கள் பண்ணுற வேலை பூரா என் வாழ்க்கையில் கபடி விளையாடுறீங்க. விளாண்டு விளாண்டு என்னை இழுத்து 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 வெளியே தள்ளுறீங்க. காலை வாடுறதை நிப்பாட்டுங்கடா, விடுங்கடா, வாழ விடுங்கடா. இதான் நான் சொல்ல வந்தது, வேறு ஒன்றுமே இல்லை. என் ஆதங்கத்தை நான் கொட்டிட்டேன். இதுக்கு மேலே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்திருப்பாங்க. நைட்டு என்ன நடந்துச்சு மாமாவுக்கு? டேய், இந்த கமாண்டு இந்த வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறவங்கள உங்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு தான் மு முக்கியமாக சொல்லணும். கமாண்டு போடுறவனாவது கண்ணுக்கு தெரியாதவன். நீங்கள் இருக்கீங்கல்ல, உங்கள் நம்பர் இருக்குல்ல, உங்கள் நம்பரை வச்சு உங்களை போய் நான் போய் சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணவா? ஏன்டா லூசு பக்கிகளா? வந்துட்டு மாமா என்ன ஆம்புலன்ஸுக்கு சொல்லி விடவா? எப்போ வர சொல்ல? ஒரு கொட்டையாவது இருக்கா? இல்லை அதுவும் பிடுங்கிட்டு விட்டாளா? உசுரோட தான் இருக்கியா? உன் உடம்புல உசுறு தங்கி இருக்கா? இல்லை நீ தூ தூங்கிட்டியா? இல்லை தூ தொங்கிட்டியா? இல்லை இருக்கியா? இல்லை போய் சேர்ந்துட்டியா? பாடைக்கு சொல்லவா? பால்டாயிலுக்கு சொல்லவா? இதெல்லாம் தேவையாடா உங்களுக்கு? ஏண்டா ஆளும் மண்டையிலும் பாரு, சும்மா வர்றாங்க. சுடுகாட்டுக்கு சொல்லவா? எங்கே மாமா இருக்கீங்க? ஒரு ரிப்ளை கொடுங்க மாமா. நான் ரிப்ளை கொடுக்குற நிலைமையில ஏடா இருக்கேன்? காலையில் எந்திரிச்சு பார்த்தா எம்பூட்டு பேர் மெசேஜை போட்டு வச்சு தொலைஞ்சிருக்கீங்க. ஆ அண்ணா பி சேஃப் அப்படின்னா கூட பரவாயில்ல, அது கூட தங்கச்சிங்க பாசத்தோடு சொல்கிறாங்க. மாமா ஆம்புலன்ஸ் வந்துச்சா, நீ எங்கே இருக்க, அப்டேட் கொடு. எதோட அப்டேட் கொடுக்க? நான் உசுரோடு இருக்கேனா இல்லை செத்து போயிட்டேனான்னு அப்டேட் கொடுக்கவா? மெண்டல்களா, மூஞ்சி முகரையும் பாரு. எதில் தான் வந்து அப்டேட் கேட்குறதுன்னு விவஸ்தை இல்லையா? உசுறு விஷயத்துலேயுமான அப்டேட்டு மொகர கட்டையலா வர்றாங்க. ஆம்புலன்ஸுக்கு சொல்லவா நோம்புலன்ஸுக்கு சொல்லவான்ட்டு நிப்பாட்டுங்கடா, இவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டு போயிடுவேன் மெண்டல் பயலுகளா.